Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிச்சன் டிப் தான். நாங்கள் சமையலுக்கு எப்போவுமே கடையில் தேங்காய் வாங்கும்போது முழு தேங்காய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தேங்காய் உடச்சி அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துருவோம். நாங்கள் இதில் தேவையான தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு மீதி தேங்காய் எடுத்து வைக்கிறப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தேங்காய் முடியோடு எடுத்து வச்சோம்னா சீக்கிரம் கெட்டு போயிடும், அழுகி போயிடும்னு. ஸோ அதனால் நான் அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி தேங்காவை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அப்படியே அரை முடியாக இருந்தாலும் அப்படியே எடுத்து நான் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டெல்லாம். அது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள்லேயே அதுக்குள்ளே எல்லோயிஷாக ஃபங்கை ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் சுற்றி வந்து ஃப்ரிட்ஜோட கண்டென்ட்னால காஞ்சி தேங்காய் வந்து ஒரு மாதிரி எண்ணெய் கொப்புற தேங்காய் மாதிரி ஆகிடும். அதனால் அது சமையலுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன ட்ரை பண்ணேன்னா, மீதமான தேங்காய் முடியை எடுத்து அதில் இருக்க தேங்காவை துண்டு துண்டாக சில்லு சில்லாக போட்டு அதை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்க ஆரம்பித்தேன். அதுவும் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கல. என்னதான் ஃப்ரிட்ஜில் ஏர்டைட் கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ணாலும் அதுவும் வந்து கெட்டு போக தான் ஆரம்பிச்சிது. அப்புறம் தான் எங்கள் அம்மா எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா சொன்னாங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். எப்பவும் போல் மிச்சமான தேங்காவை துண்டு துண்டாக போட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயெல்லாம் முழுகிற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி அதை க்ளோஸ் பண்ணி இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 1 week, 2 week, 3 weeks ஆனாலும் அந்த தேங்காய் அதோடய ஃப்ரெஷ்னஸ்லேருந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் 1 வீக் அப்புறம் எடுக்கிற அந்த தேங்காய் ஃபுல்லாக தண்ணி கிளியராக தேங்காய் சில்லும் நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்குது. அதோட தேங்காய் வந்து ட்ரை ஆகாமல் பாசி பிடிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் இதை வந்து ஒரு 3 வீக்ஸ் கழித்து எடுத்து காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா 3 வீக்ஸ் கழித்து எடுத்த அந்த பாட்டில். அதில் அந்த தேங்காய் வந்து தண்ணி மட்டும் தேங்காவோட அந்த பால் வெளியே வந்ததுனால இந்த கலரில் இருக்குது. பட் தேங்காவோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்குது. இது நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.